ஒருவர் சான்றோனே கல்லாத அறிவு ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவனுக்கு எளிமை மேமாப்பு உடைத்து. தான் இன்புறுவது உலகின்பறக் கண்டு காமொருவர் கற்றைந்தார் கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவற்கு மாடல்ல மற்றையவை. வாய்மை. வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமையில்லாத சொல்லல். பொய்ம்மையும் வாய்மையிடத்த பொறை தீர்த்த நன்மை பயக்குமெனின் தன்னெஞ்ச அறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னைச் சுடும். உள்ளத்தால் பொய்யாது ஒழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன். மனத்தோடு வாய்மை மொழியின் தவத்தோடு தானம் செய்வாரின் தலை. பொய்யாமை அன்ன புகலில்லை எய்யாமை பொய்யாமை அன்ன புகலில்லை எய்யாமை எல்லாம் அறமும் தரும். பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் எய்யாமை செய்யாமை செய்யாமை நன்று.
சரி, போதும் போதும் போதும்.
புற புறந்தூய்மை நீரால் அமையும் அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும். எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்குப் பொய்யா விளக்கே விளக்கு. யாம் மெய்யக் கண்டபற்று இல்லை எனத் தோன்றும் வாய்மையின் நலம்பெற. நன்றி, வணக்கம்.